வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆனாலும் அடுத்து நான் போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கராங்க. இந்த பூமி தான் நல்ல ஒரு செம்மண் பூமிங்க, வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி பூமிங்க. இதில் பார்த்திங்கன்னா 2 கிணறு ஒரு ஈபி இருக்குதுங்க. இது ஒரு கிணறுங்க. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிணறுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரிய பட்டிங்க ஏரியாங்க. பெரிய பட்டியில் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற ஏரியாங்க. இது நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே தோப்புங்க. இது பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வாய்க்கால் பக்கத்துலேயே போயிட்டு இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. வந்து பாருங்கள். ஏன்னா மெயின் ரோட் நியரஸ்ட்டாக அதிக பூமி வர்றது இல்லைங்க. இந்த பூமி வந்திருக்குது, இதை மிஸ் பண்ண வேண்டாங்க. வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணும் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றிங்க.